கோடான கோடி ஜனத்துக்கு இந்த சந்தேகங்கள் இருக்குது. இதை தான் நான் படித்து படித்து நாற்பது வருஷமாக சொல்லின்னுக்கிறேம்மா. வாழும்போது ரெண்டையும் இணைக்க கற்றுக்கோ. நம்மளுடைய ஆத்மா சாந்தி அடையணும். சாந்தி அடையணும்னா அது என்ன ஆகணும்? சாந்தி சாந்தி சாந்தி. உலகம் ஃபுல்லாக சாந்தி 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 அடையணும், சாந்தி அடையணும் பேசுகிறோம். அது சாந்தி அடையிறதுன்னா என்னது? சாந்தி அடையாததுன்னா என்னது? இதை நம்ம தெரிஞ்சிக்காம நம்ம சொல்லின்னு இருக்கிறோம். இது என்ன க பொருள்? அது சாந்தின்னா எப்படிம்மா? அது எப்படி சாந்தி அடி?
இல்ல அமை அது அமைதியா இருக்கா அப்படின்ற
இப்போ அமைதியாக தானே அது வெளியே போச்சு. அது என்ன ஆரவாரம் பண்ணுச்சு?
ஆமா. ஜஸ்ட் ஒரு டூ, த்ரீ மினிட்ஸ்ல போச்சு.
ஆ அப்புறம் அது அமைதியாக தானே போயிருக்குது. இது ஒன்றும் ஆரவாரம் பண்ணி அந்தம் பண்ணின்னு போகலையே.
நெறைய அவன் டியூட்டீஸ்லாம் மீதி வச்சுட்டு
இல்லை, இது இது அதனுடைய பொருள் வந்து தெரிஞ்சிக்காம பேசுகிற விஷயம். இது சாந்தி அப்படின்னா என்ன பொருள் அதுக்கு அப்படின்னா, அது எதுலேருந்து உதயமாச்சோ அதில் போய் இணையும் போது அது சாந்தி அடைஞ்சது. ஒரு பொருள் எதுலேருந்து உதயமாகி வந்ததோ உலகத்துக்கு, அந்த பொருள் திருப்பி அதிலேயே போய் அணி ஐக்கியமாகும்போது அது சாந்தி அடைஞ்சது.
சரிங்க.
அப்போது இந்த உயிரினங்கள், இந்த ஆன்மாக்கள், மனிதனுடைய ஆன்மாக்கள் இறைவன்லேருந்து உதயமாகி வந்தது.
சரி.
இறைவன் வந்து ஒரு உலக அகண்ட மாதிரி, அது ஒரு பேரொழியாக இருக்கிறான். ஆனால் அதிலேருந்து சிந்தி போனதான் நம்ம ஆன்மாக்கள் தான். இந்த ஆன்மாக்கள் தனித்தே சுத்திக்கின்னு ஏங்குது. இது சாந்தி பெறலை.
ம்.
அப்போ இங்கேயே மரணம் அடையுது, இங்கேயே ஜனனம் எடுக்குது.
ம். ஆ.
உடல் தானே மாறுச்சு, உயிர் மாறவே இல்லையே.
ஆ.
நம்ம ஒரு ஷர்ட்டு தச்சு போட்டுக்கணும், நல்ல ஷர்ட்டு, ரொம்ப அழகான ஷர்ட்டு, ரொம்ப பிடிச்ச ஷர்ட்டு எனக்கு. எல்லா கல்யாணத்துக்கும் நான் அதை தான் போட்டு போவேன். ஆனால் கீஞ்சி போச்சு, போட்டுன்னு போவேன்னா அதை கட்டி போட்டு வேறு ஷர்ட்டு தைச்சிப்பேன்.
ம். ஆ.
இந்த உயிராகப்பட்டது, இந்த ஆன்மாவாகப்பட்டது இந்த உடலை ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் உபயோகப்படுத்திக்குது. இந்த உடலினுடைய பலம் ஒடுங்கின உடனே இந்த உடலை விட்டு வேற உடலை எடுத்துக்குது. அது இளமையான உடலை எடுத்துக்குது, அழகான உடலை எடுத்துக்குது. அப்போ இது சாந்தி பெறலை, பிறவி எடுத்துக்கினுக்குது.
பரவாயில்லையே.
அப்போ சாந்தி பெறணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, இது எங்கேருந்து உதயமாச்சோ அதில் இணையணும், அதான் சாந்தி.
அங்கே. சரி.
அப்போ இறைவன்லேருந்து உதயமான இந்த ஆன்மாவாகப்பட்டது இறைவனில் போய் ஐக்கியமாவது அது சாந்தி அடைஞ்சது. ஏன்னா அதுக்கு திருப்பி செயல் இல்லை.
ம்.
சாந்தின்றது செயலற்றது.
சரி.
அப்போ சாந்தி இறைவனில் போய் இணையும் போது அது செயல் போச்சு. இறைவனுடைய செயல் தான் இருக்குது, மனிதனுடைய செயல், ஆன்மாவனுடைய செயல் இல்லை.
ம்.
அப்போ சாந்தி பெற்றது.
ம்.
அப்போ இந்த சாந்தி அதை அடையணும். அந்த ஒரு மனிதனுடைய ஆன்மா ஒரு சாந்தி அடையணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, அவன் உயிரோட வாழும்போது ரெண்டும் இணைக்கணும். மனசையும் ஆன்மாவையும் இணைச்சி பழகணும்.
ஆனால் அதை செய்யறதில்லை. நம்ம உலக விஷயத்திலேயே நம்ம மனசை செலுத்தி ஆன்மான்னு ஒன்று இருக்குதுன்றதையே மறந்துட்டு வாழ்ந்துன்னுக்குறோம். ஆனால் ஆன்மான்னு ஒன்று இல்லைன்னா மனசுன்னு ஒன்று இருக்காது. அதை நம்ம மறந்துடுறோம், அதை உணர்றதில்லை நம்ம. அந்த உயிரோடு இருக்கும்போதே இந்த ஆன்மாவோட இந்த மனசை சேர்த்து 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 பிரித்து உலகத்தில் வாழ்ந்துக்கணும், கடவுளோட வாழ்ந்துக்கணும், உலகத்தில் வாழ்ந்தணும், கடவுளோட வாழ்ந்துக்கணும் தான் அதுதான் ஞான வாழ்க்கை. அது சாந்தி பெற்றோம்.
ம்.
அது எப்போ போய் எங்கேருந்து வந்ததோ அதில் போய் இணையுது.
ம்.
இணையும் போது அதுக்கு சாந்தி கிடைக்குது.
ம்.
மற்ற எந்த ஆன்மாக்களுக்கும் சாந்தி கிடைக்காதும்மா, இங்கே ஜனனம் தான் கிடைக்கும்.
ம்.
இந்த சாந்தியை பற்றி தெரிஞ்சிக்காம, ஏன்னா நான் கூட இது வரைக்கும் என்னை கேட்கல, என்ன நான் சொல்லலை, இதை இன்னைக்கு உங்களுக்கு எல்லாருக்குமே சொல்லியிருக்கிறேன்.
அதான்.
இந்த சாந்தின்றது எதுலேருந்து எந்த பொருள் உருவாகுதோ அந்த பொருள் அதில் ஐக்கியமாகும் போது அது சாந்தி பெறும்.
ஸோ அதுக்கப்புறம் நிறைய பேர் என்னை அப்ரோச் பண்ணி அவரோட ஆன்மா சாந்தி அதுக்காக நிறைய இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு சொன்னாங்க. பட் நான் அதை எதையும் சீரியஸாக எடுத்துக்கல. ஏன்னா எனக்கு நீங்கள் சொல்கிற கருத்து எனக்கு முதல்லயே புரிஞ்சிருந்தது. அதனால் இப்போ அவங்க சொல்கிறதெல்லாம் ஒன்றும் அந்த மாதிரி பண்ண வேண்டாம் இல்லைங்க. அந்த நிறைய ஹோமம் பண்ணணும், யாகம் பண்ணணும், அந்த அந்த ஆத்மாவை சாந்தி அடைஞ்சு நல்ல லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு நாங்கள் செய்கிறோம் அப்படின்றாங்களே.
இது இதெல்லாம் அறியாமம்மா. இது இப்போ விவேக் இதுக்குள்ளே இருக்கிறார், விவேக் இதுக்குள்ளே இருக்கிறார். விவேக்கை நீங்கள் பார்த்துருக்கிறீங்க, விவேக்கு உங்களுக்கு தெரியும். இப்போ பார்க்க முடியுமா?
பார்க்க முடியும்.
ஏன் முடியல? உருவம் இல்லை. நீங்கள் பார்த்ததெல்லாம் உருவம், அவர் பார்த்ததெல்லாம் உருவம், நம்ம பார்க்கறதெல்லாம் உருவம். அதுதான் அடையாளம் நமக்கு.
ஆ.
ஆனால் நம்மளுடைய ஆன்மாவுக்கு அடையாளம் கிடையாது. அதனால் அதுக்கு உறவு கிடையாது. ஆன்மாவுக்கு வந்து உறவு கிடையாது, மனசுக்கு தான் உறவு.
ம்.
ஆன்மாவுக்கு உறவு கிடையாது. உறவு இல்லாதாலும் நமக்கு அது தெரியாது. நீ எந்த சாங்கியம் பண்ணாலும் அதுக்கிட்ட போகாது. அது அட்ரஸாக குத்துக்குதான் நான் இந்த ஊரில் இருக்கிறேன்ட்டு சொல்லுங்கள், யோசித்து பாருங்கள்.
ஆ.
இது நிறைய பேர் தவறான செயல்கள், காசு பறிக்கிறதுக்காக அதெல்லாம் பண்ணுவாங்க.
ஆ, ஆமாங்க, நிறைய அப்போ.
அது தேவையற்ற வேலை. அது நம்ம ஆதங்கத்துக்காக அவங்கக்கிட்ட போய் கேட்டு அவங்க இதெல்லாம் சொல்லி இதுக்கு இவ்வளோ கொடு, ஐயாயிரம் கொடு, பத்தாயிரம் கொடு, நான் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன், எதுவுமே அவர் போகாது. ஏன்னா அவர் செத்து ஒரு வருஷம் ஆச்சு, அவர் எப்போ பிறப்பு எடுத்தாச்சு, அவர் குழந்தையா நடந்து இருந்துன்னுக்கிறாரு.
ம்.
நீ எதை செய்தா யார் வாங்குறது அதை
ம்.
சொல்லுமா?
ஏதோ பித்ரு தேவதைகள்னு இருக்கு. அவங்க வந்து
பித்ருன்றதே ஒன்று கிடையாது. பித்ருன்னு இருந்தா இங்கே ஜனமே இருந்திருக்காத. ஏன்னா எத்தனை கோடி வருஷம் ஆச்சு உலகம் தோன்றின்னு தெரியாது. அத்தனை கோடி வருஷமா செத்தவெல்லாம் பித்ரு ஆயிருந்தான்னா இங்கே ஒரு மக்கள் கூட உயிராக இருக்காது.
ம்.
இந்த பித்ருன்றது ஒரு பயம்புறுத்தி வைக்கிறது, முன்னோர்களுக்கு ஏதாவது தொண்டு செய்யணும் அப்படின்றதுக்காக வச்சதை தவிர அது உண்மை கிடையாது.
ஆ.
பித்ருவுக்கு அட்ரஸுக்கு தான். இப்போ உங்கள் அப்பாவுக்கு அட்ரஸுக்கு தான் இல்லையே, எப்படி பித்ருவுக்கு சாப்பாடு கொடுப்பீங்க?
ம்.
அது என்ன ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் உங்கள் அப்பா சாப்பிடுவாரா? இது என்னம்மா கொடுமை இது?
அதை தான் சொல்கிறாங்க ஐயா. ஒரு வருஷம் அவங்களுக்கு ஒரு நாள்னு சொல்கிறாங்க, அப்படிலாம் சொல்கிறாங்க. அதுக்காக தான்.
ஒரு நாள் இருக்கட்டும்மா, ஒரு வருஷம் ஒரு நாள் இருக்கட்டும்.
ம். எவ்ரி ஒரு ஒரு வருஷம் பண்றது ஒரு ஒரு நாளைக்கு அவங்க சாப்பிடுற மாரியே செஞ்சாங்க.
எப்படி எப்படி உனக்கு எப்படி தெரியும்? நீ செத்தா தானே உனக்கு தெரியாது, நீ உயிரா இருந்துக்கின்னு எப்படி தெரியும்?
ஆ.
இது முட்டாள்தனமாக ஜனங்களை முட்டாளாக்கி ஏமாத்துற விஷயம். நான் அதனால தான் சொல்கிறேன், தெளிவாக இருங்க, எது இருந்தாலும் உண்மையை யோசிங்க. எவன் சொல்கிறதையும் கேட்காது, நான் சொல்கிறத கூட கேட்காத, நீ சிந்திச்சு பார் சரியா தப்பான்ட்டு, அதில் முடிவெடும், அதுதான் சரியாக இருக்கும்.
ம்.
அதனால் சும்மா நான் பித்ரு கடன், அந்த கடன், இந்த கடன் இதெல்லாம் செய்து ஒரு அம்மா ஃபோன் பண்ணுறாங்க கனடாவிலேருந்து, சாமி நான் இருபத்தி ரெண்டு வருஷமாக வெளி உலகத்துக்கே வரல. ஏம்மா வரல? என் கணவர் செத்து இருபத்தி ரெண்டு வருஷமாச்சு. இந்த இருபத்தி ரெண்டு வருஷமாகவும் நான் என் கணவரை நினச்சின்னு வரேன், எவ்வளோ வாழ்க்கையை வீணாக்கி இருக்கிறேம்மா அப்படின்னு. இருபத்தி ரெண்டு வருஷம் உன் புள்ள கா உங்கள் வீட்டுக்காரர் காலேஜில் படிச்சுங்கிறாரு, அவர் பிறந்து வளர்ந்து காலேஜில் படிச்சு, நீ இருபத்தி ரெண்டு வருஷமாக அவரை நினச்சின்னு வாழ்ந்து என்ன பையனு, உன் வாழ்க்கையை பாழ் பண்ணிட்டே நீ அப்படின்னு. ஏன்னா இது நிறைய பேர் அறியாமை. இந்த மரணம்ன்றது பதினாறு நாள் அந்த உறவுகள் நினைப்பு. ஒரு ஒரு தெருவில் ஒரு வீட்டில் கொடுத்தோன்னு வந்தோம், நம்ம அந்த தெருவில் போகும்போதெல்லாம் நம்ம இருந்த வீடு ஞாபகம் வரும். அதே ஒரு அஞ்சு வருஷம் ஆச்சுன்னா அதை மறந்துடுவோம்.
ம்.
இந்த உடல் அப்படிப்பட்டது தான். இந்த பதினாறு நாள் இந்த உடல் மேலே ஞாபகம், அந்த சொந்த பந்தத்து மேலே ஞாபகம் இருந்துங்கன்னா அங்கேயே சுத்தம். அந்த பதினாறாவது நாள் அந்த இது கழிச்ச உடனே அது வேற உடல். ஏன்னா உடல் இல்லாத உயிர் எங்காது, உயிர் இல்லாத உடல் எங்காது. அப்போ அது உடலை எடுக்கிறதுக்கு தான் துடிக்குமே தவிர உன்னை தேடாது அது. ஆனால் இது ஏமாத்திக்கின்னு பொழப்புக்காக இது மாதிரிலாம் சொல்லிங்கிறாங்க. அது நமக்கு தேவையில்லாதது. நம்ம உண்மையை மட்டும் சொல்லுவோம். அதனால் உண்மையை எடுத்துக்கிறதும் எடுத்துக்காத அது உங்கள் சௌகரியமாக. இதெல்லாம் தேவையற்ற பொய். இதெல்லாம் மறந்துட்டு நீங்கள் அடுத்தது என்ன செய்யணும் அதை செய்யுங்க.
அதாங்க.
இதை போட்டு மனசில் போட்டு குழப்பிக்கணும், அதுவே ராத்திரி பகல் தூக்கம் இல்லாத உங்களை நீங்கள் கெடுத்துக்காதீங்க.
அது டெ டெய்லி டே டியூட்டி அதெல்லாம் அதில எந்த குறையும் நான் வைக்கல. அதெல்லாம் செஞ்சுட்டுருக்கேன். இது தவிர எனக்கு வந்து அப்படி ஒரு மென்டல் டர்மாயில்.
ஆமாம், மைண்ட் பாதிக்குமே. ஏன்னா இப்போ ஒரு சாதாரணமான ஒரு ஒரு புள்ள இறந்த போது அது ஒன்றும் பிரச்சனையாக தெரியாது. ஒரு ஒரு ஆறு மாதம் அந்த துக்கம் இருக்கும், அப்புறம் மறந்து போயிடும். அதே ஒரு புள்ள கொஞ்சம் ஃபேவரட்டான புள்ளையாக இருந்து இறந்து போச்சுன்னு வச்சுக்கோ, அந்த துக்கம் மறக்காது அவ்வளோ சீக்கிரம். அது மாதிரி விவேக்குன்ற ஒரு மனுஷன் வந்து ஒரு ஃபேவரட்டான மனுஷன், அதனால் உங்களால் சீக்கிரம் மறக்க முடியல. சாதாரண ஆள் எத்தனை பேர் செத்து போட்டான், எவனும் வரலையே. ஏன்? ஏன்னா ஒரு மனுஷனுடைய புகழுக்கு ஏற்ற மாதிரி தான் நினைவுகள் வரும். அந்த புகழ் உங்கள் நினைவை மறக்க விடாத பண்ணுது. அதுக்கு ஒரே ஒரு வழி இந்த பாதை தான். இந்த பாதையில் போனீங்கன்னா தான் மன தடப்படும், எது உண்மைன்னு புரியும். உயிர்ன்றது பிரியத்தான் செய்யும் உடலை விட்டு ஒரு நாள். இது நம்ம தம்பி மட்டும் பிரியல, உலகத்தில் எல்லாரும் பிரிவாங்க, நம்மளும் பிரிவோன்ற நினைவு வரும்.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தாங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு,
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
ஜாதி மத பேதமின்றி ஜனங்கள் சேருது, ஜானு ஏறி.